ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய சஞ்சலமும் தவிப்பும் இந்த நாளில் நீங்கி போக போகிறது. ஆம் பிரியமானவர்களை, பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக, அதிசயங்களை காணப்பண்ணும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்கிறவர் நம்ம கூட இருக்கிறாரு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில அவர் அற்புதத்தை செய்து ஒரு எட்டாத உயரத்திலே உங்களை நிறுத்தப் போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. இந்த நாளில் நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிறவர். நாம் நினைத்திருக்கிற காரியம் கொஞ்சம்தான், ஆனால் அவர் செய்ய போகிற காரியம் மிகவும் அதிகமாய் காணப்படுகிறது. அது அதிசயமாய் காணப்படுகிறது. ஏன்னா கிரகிக்கக்கூடாத அதிசயமான காரியங்களை செய்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இந்த நாட்கள்ல நீங்க நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறபடியினாலே, நம்ம கூட இருக்கிறபடியினாலே நம்மளுக்கு விரோதமான எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போக பண்ண போகிறார். நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியத்துல நீங்க தோற்று போனீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் அவர் ஜெயத்தை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்த காரியெல்லாம் முடியாது என்று சொல்லி நீங்க வைத்திருக்கீங்களோ அந்த காரியத்தெல்லாம் அவர் செயல்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவரே, இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா என்று சொல்லி நீ யோசித்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா? தைரியமாய் உட்பிரவேசி, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலே நீ எந்த காரியத்தை குறித்து நீ கலங்க தேவையே இல்லை. ஏன்னா ஆண்டவர் நீ நினைக்கிறதுக்கு வேண்டுவதுக்கு அதிகமாய் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஏன்னா நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லவருக்கு நமக்குள்ள இருந்து தான் அவர் கிரியைகளை நடப்பித்து கொண்டு இருக்கிறார். இந்த நாட்கள் நீ அதிக அந்த காரியங்களை குறித்து நீ கவலைப்படாத. நீ எட்டாத உயரத்துல உன்னை உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிறவர், வாசம் பண்ண வைக்கிறவர். இந்த நாள்ல உன்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து உன்னை கனப்படுத்தும்படியாக, ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல உன்னை நிலைநிறுத்தும்படியாக, கண் மலையின் மேல வெடிப்புகளில தங்கும் ஒரு பிராவை போல உன்னை உருவாக்கும்படியாக அவருடைய மகிமை உன்மேல இறங்கி வரப்போகிறது. இந்த நாளிலே நீ இதை குறித்து கலங்க தேவையே இல்லை. தேவனாகிய கர்த்தருடைய கரம் உன்னோடு கூட இருக்கிறபடியினால நீ எந்த காரியத்தை நினைத்திருக்கிறாயோ அதை அப்படியே அவர் நிறைவேற்றும்படியாக, அந்த காரியத்தை அவர் செயல்படுத்தும்படியாக இந்த நாட்களிலே உன்னோடு கூட அவர் இருக்கிறபடியினால நீ கலங்கணுங்கிற அவசியமே இல்லை. நீ கலங்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த வானம் என் சிங்காசனம், பூமி எனது பாதபடி என்று சொன்னவர் இதோ இந்த நாளிலே பாதத்திலே அமர்ந்து நீ கேட்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவன் பதிலை கொடுக்கும்படியாக, இந்த நாட்களிலே ஆச்சரியமான காரியங்களை நீ காணும்படியான காரியங்களை செயல்படுத்தும்படியாக, அவர் கிரியை நடப்பிக்கும்படியாக உனக்குள்ளாகவே இருந்து அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில எல்லா காரியத்திலும் நீங்க ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக, எல்லா காரியத்திலும் நீங்கள் ஒரு அற்புதத்தை காணும்படியான நாட்களுக்காக நீங்க கடந்து வந்திருக்கிறபடியினாலே தேவன் உங்களுக்குள்ளா இருந்த அநேக காரியங்களை கிரியை செய்து உங்களுடைய குடும்பத்தை ஒரு கண் மலையின் மேல உயர்த்தி ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஆண்டவரே, நான் ஒரு அடிமையான வேலை பார்க்கிறேனே, ஒரு சுதந்திரமான காரியத்தை என்னால செய்ய முடியலையே, ஒரு அடிமைத்தனத்துல கட்டப்பட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உங்களுக்குள்ளா இருந்து கிரியை செய்யறவருக்கு முன்பாக நீங்க இருக்கிறபடியினால ஆண்டவரே இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி நீ ஜெபிக்கும் போது அந்த காரியத்துல தேவன் ஒரு மேன்மையை கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாட்களை நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாக எங்களுக்குள்ளே இருந்த ஆண்டவரை கிரியை செய்கிற உமக்கு ஆண்டவரே முன்பாக நாங்கள் வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே, நீர் வல்லமையுள்ள தேவன், நீ பராக்கிரமான ச கர்த்தர் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்திற்காக ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்தில் உம்முடைய மகிமை வெளிப்படும்படியான காரியத்தை செய்து நீர் அவர்களை கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த நாளிலிருந்து அற்புதங்கள் அடையாளங்கள் நடைபெறும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் அவங்க நினைச்சிருக்க காரியம் கொஞ்சம் தான், ஆனா நீங்க செய்ய போகிற காரியம் அதிகமா இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன் போக்கையும் வரத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் எங்கெல்லாம் கடந்து செல்ல அங்கெல்லாம் நீர் கூட கடந்து சென்று ஆச்சரியமான காரியங்களை நீர் காண பண்ண போறதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.